75 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். 1 லட்சம் முதல் 1 கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 13ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024 வெள்ளிக்கிழமை ஆவணி மாதம் 28ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, யாருக்கு சந்திராஷ்டமம், நல்ல நேரம் எது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் தின rasipalan. இன்றைய rasipalan, இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பூராட நட்சத்திரத்துல மாலை 6:27 வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதுக்கப்புறம் மேல் உத்திராட நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். தசமி திதி மாலை 6:18 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் ஏகாதசி திதி ஆரம்பிச்சிடுது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. ரோகிணி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் மாலை 6:27 வரைக்கும். அதற்கப்புறமேல் மிருகஷீட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக மீனாட்சி அம்மன். நானாட்சி செய்து வரும் நான்மாடக் கூடலிலே மீனாட்சி என்ற பெயர் எனக்கு அப்படிங்கிற அந்த மீனாட்சி அம்மன் மீது, பெண் தெய்வங்களின் மீது பாடப்பட்ட அந்த பாடலை காதுகளால் கேட்கிறதும், மீனாட்சி அம்மனுடைய படத்தை, திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், அந்த மீனாட்சி அம்மனுடைய பெருமையை காதுகளால் கேட்கிறதும், அந்த பிள்ளை தமிழ் சொன்ன மீனாட்சி அம்மன், பச்சை நிறம் கொண்ட அந்த மீனாட்சி அம்மனுக்கு இன்னைக்கு பச்சை நிறத்துல வஸ்திரங்கள் போடுறதும், நீங்க அந்த பச்சை நிற வஸ்திரத்தை போடுவதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். இப்படி சந்திரன் பூராடம் உத்திராடம்ங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கிறேன்? மேஷ ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அகங்காரம், ஆங்காரம், கோபம் கொஞ்சம் ஆஸ்வாசப்படுத்தி கொள்ள வேண்டிய ஒரு தருணம். தெய்வ வழிபாடு, பூஜை புனஸ்காரங்கள், பிரார்த்தனைகள், ஒரு 2 ஊதுபத்தி நீங்க ஏத்தி வச்சு பாருங்களேன், ஒரு கற்பூரம் உங்க காசுல நீங்க செலவு பண்ணி செஞ்சு பாருங்களேன், அந்த தெய்வீகத்தையும் இந்த ஆன்மீகத்தையும் புரிந்து கொள்ளக்கூடிய தருணம் நிறைய வரும். தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை கை கொடுக்க வேண்டிய தருணம். ஆனா சின்ன டென்ஷன், படபடப்பு இருந்துகிட்டே இருக்கும். இந்த ஒரு லாஸ்ட் மினிட் சப்மிஷன் அப்படிங்கிறது, அந்த டென்ஷனை தவிர்த்துக்கிறதுக்கு தான் இந்த பிரார்த்தனை. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் டம்மு டம்முங்குது சார், டம்முன்னு சத்தம் கேட்டுரும்ல சுட்டா அப்படின்னு, இந்த சுட்டா தலை எனக்குத்தானே அப்படிங்கிற விஷயம் எல்லாம் கொஞ்சம் இருக்கும். சத்தம் ஜாஸ்தி இருக்கு, மெதுவா பேசுங்க, சவுண்டை கம்மி பண்ணுங்க, சத்தத்தை கம்மி பண்ணுங்க. இந்த கோபம் வந்தா உச்ச சாயல்ல கத்துறது எங்க இருந்து தான் இவங்க கத்துக்கிட்டாங்கன்னு தெரியல. கோபம் வந்தா உச்ச சாயல்ல கத்தணுமா, உரக்க பேசணுமா, சப்தமா பேசணுமா? வேண்டாம், கொஞ்சம் சவுண்டை கம்மி பண்ணுவோமே. இந்த சவுண்டு பார்ட்டிங்கிற விஷயம் எல்லாம் உங்களுக்கு குறுக்கையும் நெருக்கையும் வரும். சத்தம் ஜாஸ்தி இருக்கு அப்படின்னு, கூட்டம் ஜாஸ்தி இருக்கு, கும்பல் ஜாஸ்தி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் கசகசன்னு இருக்குல்ல, கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தா நல்லா இருக்குமே, கோவிலுக்கு போறதே மன நிம்மதிக்காகத்தான் போறோம், பார்த்தா இங்க இப்படி ஒரு கூட்டமா அப்படின்னு கொஞ்சம் ஸ்தம்பித்து போக வேண்டிய தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு. மாலை நேரத்துல ஒரு சந்தோஷமான செய்தி மிதுனராசி நேயர்களுக்காக காத்திருக்கு. பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை, அமௌண்ட் ஹேஸ் பீன் கிரெடிட்டட், கிளைண்ட்டுகளோட ஏகோபித்த ஆதரவு, பழைய கடன்களை அடைக்கிறது, வட்டி வரி வாய்தா குஸ்தி, அப்பா இந்த இஎம்ஐலாம் கிளியர் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள பெரிய ரிலீஃப் தேவைப்படுது சார், பெரிய மலையை தாண்டாராமா மலையை தாண்டாராமான்னு தாண்டி முடிச்சிட்டேன் அப்படிங்கிற ஒரு நினைப்பு. அதே மாதிரி அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து திடீர்னு ஏகோபித்த ஆதரவு, என்ன இப்ப நம்ம பக்கம் காத்து வீசுதே, இளம் காத்து வீசுதே அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் நல்ல இணக்கமான தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். இந்த வெங்கட கிருஷ்ணன் சங்கட கிருஷ்ணங்கிறதெல்லாம் கண்டிப்பா இருக்காது. சங்கூதர கிருஷ்ணனும் இருக்க மாட்டார். அப்ப என்ன அர்த்தம்னா சண்டை சச்சரவெல்லாம் இருக்காது. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் போட்டா போட்டி, இதுலெல்லாம் போட்டி போட்டா வேட்டி அவுந்து போயிடும், நான் இந்த போட்டிக்கெல்லாம் வரலங்கன்னு வித்ட்ரா பண்ணி கொள்ள வேண்டிய தருணங்கள். அட எதுக்கு இந்த வாயை நம்ம போய் அவங்க கிட்ட கொடுத்துக்கிட்டு அப்புறம் எங்கேயோ புண்ணு பட்டுருச்சு அப்படின்னு வாயவே கொடுக்க வேணாம். வாயை கோந்து போட்டு கம்மு போட்டு ஒட்டிக்கிட்டா போதும். கடகராசி நேயர்களே, எதிரியினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ எதிரினுடைய பலம் அதிகரித்து காணப்படும். மோத வேண்டாம், முட்ட வேண்டாம், சண்டை வேணாம். இந்த கட்டுமரம் பூ பூக்க ஆசைப்படலாமா? வேண்டாம். கட்டுமரம் பூ பூக்காது எக்காலத்துலையும். கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. சகிப்புத்தன்மைங்கிறத ஒன்றை மட்டும் இன்னைக்கு எடுத்துக்கங்க. பரவாயில்லைங்க, நீங்க லாடு லவகுதாசாவே இருங்க, நாங்க லாடு லங்கோடு தாசாவே இருந்துட்டு போறோம். ஓரமா இப்படி உட்காந்து இருந்துட்டு நான் பாட்டுக்கு நான் போயிடுறேன். இந்த பர்மிஷன் கேட்கறது, எஸ்குஸ்மி அப்படிங்கிறது, ப்ளீஸ், சாரி, thank you, இதெல்லாம் பயன்படுத்தினீங்கன்னா இன்னைக்கு நாள் கொஞ்சம் நல்லா இருக்கும். சகிப்புத்தன்மையை மறந்துடாதீங்க. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புண்ணியம் எது பாவம் எது, இந்த தெய்வ சாஸ்திரத்துக்கும் தர்ம சாஸ்திரத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. ரெண்டையும் நம்ம வந்து கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. தர்ம காரியங்கள் தனி, புண்ணிய காரியங்கள் தனி. இது ரெண்டையும் நம்ம ஒன்னா பண்ணிட்டோம்னா இது ரெண்டுக்கும் இருக்க வேறுபாடு என்னங்கிறத புரிந்துக்கிறதுக்கான தருணம் கண்டிப்பா வரும். பிள்ளைகள் விதத்துல இருந்த கோபதாபங்கள் மறையும். இனி நீ வாழ்ந்து நான் பார்த்தால் போதும், உனக்காகத்தானே நான் இவ்வளோ பாடுபடுறேன், எஃபர்ட் போடுறேன். நம்ம ஒப்பீனியனை அவங்கள்ட்ட கொடுக்கும்போது அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க உங்களுடைய ஆலோசனைகளை கேட்பாங்க, அறிவுரைகளை கேட்பாங்க. வரலாறு மிக முக்கியம் சிம்மராசி நேயர்களே. வரலாற்று சுவடுல உங்களுடைய பேரை பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய தருணம் அப்படிங்கிறது நிறைய இருந்துகிட்டே இருக்கும். கல்வி, கேள்வி, வித்தை, ஞானம், அறிவு மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். இந்த இதிகாசங்கள், புராணங்கள் எத்தனை பெருமைக்குரியது, இப்படியும் நடந்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் இதிகாசங்கள். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரை, சார் எனக்கு ஏதாவது இதிகாசம் உண்டா? நீங்களே பெரிய காப்பியம்தான், பெரிய காவியம் எழுத போறீங்க. அப்போ உறவையோ நட்பையோ சிநேகிதர் சிநேகிதியோ தேட வேண்டிய தருணம். நின் சிறு நடை எங்கே, நின் நிமிர்ந்த பார்வையும் நேர்கொண்ட பார்வையும் நிமிர்ந்த தோளும் எங்கே அப்படின்னு, நீ வரைந்து வைத்த ஓவியம் எங்கே, நீ விட்டு சென்ற பொருட்கள் எங்கே அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள். இந்த பிரிவோம் சந்திப்போம்ங்கிறது சிநேகிதர்கள் கூடவும் உறவுகள்கிட்டையும் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். போனோன்னு வந்துடுறேன், கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன வேலை தான், ஒரு நாள் மட்டும் ப்ளீஸ் கொஞ்சம் பொறுத்துக்கங்க, ஒரு சின்ன இது மட்டும் இந்த முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு. இந்த meetings and partings are the way of life. ஆனால் சில மீட்டிங் அண்ட் பார்ட்டிங் இருக்குங்க, அது ரொம்ப பிரிவை கொடுத்துரும் அப்படின்னு. பிரிவு உபச்சார விடை அப்படிங்கிறதெல்லாம் நிறைய இருக்கும். புது சிநேகிதர்களை சந்திக்கிறதும், புது சிநேகிதிகள்கிட்ட அறிமுகமாகிறதும், புது உறவுகளை புதுப்பித்துக் கொள்ள வேண்டிய தருணங்கள். பார்த்தீங்களா, மறந்துட்டீங்க, ரொம்ப நாள் கழிச்சு இப்போ ஃபோன் பண்றீங்க பாருங்க, என்ன ஞாபகம் இல்லையே அப்படிங்கிற தருணம் நிச்சயம் இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒரு முயற்சிக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகும். அப்போ ஒரு முயற்சிங்கிறது என்ன, ஒரு 2 ஃபெயிலியர் அப்படிங்கிறது இருக்கும். சார் பேசி யாருக்கிட்டையுமே எதுவுமே நிரூபிக்க முடியல சார், எவ்வளவோ சொல்லி பார்த்தாச்சு, எவ்வளவோ பேசி பார்த்தாச்சு, கேட்கறதுக்கு தயாரா இல்லை, நான் செவுத்துல தான் முட்டிப்பேன் அப்படிங்கிறாங்க. யாரையும் திருத்துறது என் வேலை இல்லை, இந்த ஊரை திருத்துறதுங்கிறது என் வேலை கிடையாது, முடிஞ்சா என்ன நான் திருத்திக்கிறேன், செவிடன் காதில் ஊதிய சங்கு அப்படின்னு. இவங்களை திருத்துறதெல்லாம் நம்ம வேலை கிடையாது, முடிஞ்சா நாங்க திருந்திக்கிறோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். அதே மாதிரி பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் இதற்கான பிளானிங் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். வண்ணமயமான தருணங்கள் ஒரு தடைக்கு பிறகு இருக்கும். அதுதான் நீங்க கண்கூடா பார்க்குற விஷயமா இருக்கும். ஆமா சார், ஆமா சார், கொஞ்சம் ஸ்டாண்டிங்லேயே விட்டாங்க சார், ரொம்ப நேரமா நின்றுட்டு இருக்கேன், ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கேன், வர்றேன் வர்றேன் தர்றேன் தர்றேன்னாங்க, வரவும் இல்லை தரவும் இல்லை, லேட் ஆகுது அப்படின்னு கொஞ்சம் காத்திருந்து காரியங்களை முடிக்க வேண்டிய அமைப்பு. அப்ப காத்திருப்புங்கிறது இருக்கும். கால் வெயிட்டிங், ஃபோன் வெயிட்டிங், ஆளே வெயிட்டிங்னா பார்த்துக்கோங்களேன். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரை செய்கிறது தான் சொல்வேன், சொல்றது தான் செய்வேன் சார். நம்பிக்கை, நாணயம், கைராசி பெரிய அளவுக்கு பளிச்சு. ராசி தான் கைராசி தான், உங்க முகமே ராசி தான். அப்ப பாருங்களேன், நீங்க ராசியான ஆளு, மங்கள காரியங்கள் நீங்க தான், உங்ககிட்ட தான் ஃபர்ஸ்ட் சொல்றோம், உங்ககிட்ட தான் பேசுறோம், உங்ககிட்ட தான் கேட்குறோம், நீங்க பார்த்து என்ன பண்ணணுமோ பண்ணுங்க அப்படின்னு கொஞ்சம் உங்க கான்ஃபிடன்ஸ் பூஸ்டப் ஆகுற அளவுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும். உங்க மேலதிகாரிகள்கிட்ட நல்ல பேர் வாங்கலாம். உங்க பிஸ்னஸ்ல கூட இருக்கிறவங்க கிட்ட இருந்து மிகப்பெரிய ஆதரவு உங்களுக்காக கிடைக்கும். நீங்க பார்த்து சொன்னா சரி, நீங்க பண்ணிட்டா ஓகே, நீங்க வந்துட்டீங்கன்னா ரைட்டு, உங்க பேச்சுக்கு மறு பேச்சு இல்லைங்க அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு. இந்த வாக்குங்கிற ஸ்தானத்துல தான் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ உங்க பேச்சுக்கு எவ்வளவு மரியாதை இருக்குன்னு பாருங்க. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம்ங்கிறது காணப்படுவதற்கான தருணம். இந்த சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் கிடையாது, சுப்பிரமணியத்துக்கு மிஞ்சின தெய்வமும் இல்லை அப்படின்னு இந்த முருகனோட பாட்டு இன்னைக்கு காதுல எங்கேயாவது ஒலிக்கும். ஆமா சார், ஆமா சார், காலையிலேயே சஷ்டி கவசம் அங்க போட்டுட்டாங்க, வீடு வரைக்கும் கேட்குதுன்னா பாத்துக்கங்களேன். காக்க காக்க கனகவேல் காக்கன்னு என்ன யார் காக்கணும்னு நீங்க சொல்லிட்டீங்க, எனக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு புரிதல் உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி குடும்பத்திலையும் சரி நல்ல ஒரு சந்தோஷத்துக்கான ஒரு தருணம். சந்திரன் உங்க ராசியில நிதர்சனமா சஞ்சாரம் செய்கிறார். வண்ணமயமான தருணங்கள், வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், நம்பிக்கை அதிகரிப்பதற்கான தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுப்புங்கிறத சொல்ல முடியும். அதே மாதிரி உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம். யாரை பத்தியும் எந்த விஷயத்தையும் நம்ம தப்பா எப்பொழுதும் பேச வேண்டாம். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தும் தொலை தூரத்துல இருந்து நல்ல செய்திங்கிறது. சார் அப்ப கிட்டத்துல இருக்காதா? இல்ல கொஞ்சம் டிஸ்டன்ஸா தான் இருக்கும். அந்த செய்தியுமே கொஞ்சம் டிஸ்டன்ஸா தான் இருக்கும். அதை நீங்க அனுபவிக்க போறீங்கிற விஷயத்த சொல்லுவாங்க நல்ல விதமா தான். தப்பான அனுபவிக்க போறேங்கிறதுக்கு அனுபவிக்க போறீங்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. நல்ல விதமா ஒரு சந்தோஷமான செய்தியை அனுபவிச்சிருவீங்க. ஆனா அது கை கட்டுறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். மகர ராசி நேயர்களே, சோறை ஆக்க பொறுத்துட்டீங்க, ஆறவும் கொஞ்சம் பொறுத்தீங்கன்னா நல்லது. ஆற போட்டு நிறைய விஷயங்கள் பேசுங்க. டிலேயிங் டாக்டிக்ஸ், கொஞ்சம் ஒரு நாள் டைம் கொடுங்களேன், கொஞ்சம் ஒரு வேளை டைம் கொடுங்களேன், கொஞ்சம் ஒரு சின்ன விஷயம் இது பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் இருக்கும். கொஞ்சம் ஞாபக மறதி, பொருட்களை கைமறதியா தேடுறது. சார் டேபிள் மேலே வச்சேன் காணோம், தலைவாணி கடியில வச்சேன் காணோம், இந்த 200 ரூபா நோட்டை காணோம், 500 ரூபா நோட்டை காணோம், ஏடிஎம் கார்டை காணோம், இந்த ஏசி ரிமோட், இந்த மாதிரிலாம் காணோம் அப்படின்னா அரக்காசம்மா உனக்கு வெல்லம் வாங்கி வைக்கிறேன், மறதிக்கு மாணிக்க விநாயகர் அப்படிங்கிறத மனசுல நினைச்சுக்கோங்க. உடனே அந்த காணாம போன பொருள் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய உண்டு. வாழ்க்கையை காணா போடக்கூடாது மகர ராசி நேயர்களே. பொருளாதாரத்தை காணா போட்டா தேடி எடுத்துடலாம், வாழ்க்கையை காணா போட்டோம்னா தேடி எடுக்க முடியாது. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களையும் யாரையும் கேவலமா பேசாம இருந்தாலே இன்னைக்கு நாள் நல்லா இருக்கும். அடுத்தவங்களை விமர்சனம் பண்றது, அடுத்தவங்களை மதிக்காம இருக்கிறது, அடுத்தவங்களோட திறமையை பாராட்டாம இருக்கிறது, இதெல்லாம் தவறு. நம் எதிரி திறமையா செய்தாலும் கைதட்டி பாராட்டி பாருங்க. அதே மாதிரி நம்ம உடன் இருப்பவர்கள் தப்பா செஞ்சாலும் நீங்க பண்றது தப்புங்க, இதுக்கு நான் ஒத்து போக மாட்டேங்கன்னு சொல்லி பாருங்க. அது பெரிய அளவுக்கு வெற்றி தரும். உண்மையை பேசுங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ் மனசுல வச்சுக்கோங்க. யாரை பத்தி எந்த அவதூறு பேச்சும் பேச வேண்டாம், எந்த விமர்சனமும் சொல்ல வேண்டாம்.
தரம் குறைவாக யாரையுமே பேசிட வேண்டாம். பணம் இருக்கு அப்படிங்கிறதுக்காக பணத்தை பந்தியில வச்சுட்டு குணத்தை குப்பையில கொண்டு போனீங்கன்னா மாட்டிப்பீங்க. எப்பவுமே திறமைக்கான அங்கீகாரத்தை கொடுத்து பாருங்க. உங்களுடன் வேலை செய்பவர்களை 4 வார்த்தை நல்லா பாராட்டி பாருங்க. டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி இதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். சந்திரனே படாத பாடுபடுறாரு, அப்ப நீங்களும் கொஞ்சம் பாடுபட வேண்டிய தருணம்ங்கிறது இருக்கும். ஆனா கடைசி நிமிஷத்துல உங்களுக்கான நல்ல செய்தி நீங்க உண்மையா இருக்கும் பட்சத்தில் வரும். தோல்வியை ஒத்துக்கங்க, வேதனையை ஒத்துக்கங்க, ஆமாங்க வலிக்குதுங்கன்னு சொல்லுங்க, தப்பு கிடையாது. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரை அடுத்தவங்களுக்கு வலிக்குமேன்னு நினைச்சீங்கன்னா அது ரொம்ப நல்லது. யாரையும் புண்படுத்தாம இருந்தாலே இன்னைக்கு நாள் மிகப்பெரிய வெற்றிகள் தேடி வர வேண்டிய தருணம். எதிரி உங்ககிட்ட சரணடையும் போது மன்னிக்க கத்துக்கங்க. கோபப்பட வேண்டாம், ஆத்திரப்பட வேண்டாம், ஆவேசப்பட வேண்டாம், அல்லல் பட வேண்டாம். உங்க கோபம் எனக்கு நியாயமானது தான், புரியுது சார், என்ன அவ்வளோ பேச்சு பேசிட்டாங்க சார், ஒரு தடவையாவது இல்லை வேண்டாம், அந்த பலனை அவங்களே அனுபவிக்கட்டும். எதிரியிடம் வம்பு வழக்குகள் வேண்டாம், அதை தெய்வம் பார்த்துக்கும். நீங்க கடமையை செய்யுங்க, பலனை எதிர்பார்க்காம இருங்க. நிறைய சுபத்துவமான நிகழ்வுகள், சந்திப்புகள், back to back appointments, meeting, conferences, உங்க வேலையை பாருங்க, பொழப்ப பாருங்க. அது மிகப்பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, வயலூர் முருகனை உடனழைத்து வந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திக். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் 75 ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.